அந்தோனி ரித்திக், நல்லா இருக்கீங்களா? வீட்டில் உங்கள் அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? கேட்டதா சொல்லுங்கள், ஓகேவா? அப்புறம் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள். அப்புறம் சிஸ்டர்கிட்ட கேளுங்க, நான் அந்த மாதிரி ஒரு அக்காவை விசாரித்தேன் அப்படின்னு சொல்லி, ஓகேவா? மணி, ஹாய். ஹாய் மணி, என்ன பண்ணுறீங்க? அந்தோணி ரித்திக், என்ன மெசேஜை ரிஜெக்ட் பண்ணிட்டீங்களா? செல்வமணி, வாங்க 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 வாங்க. வீட்டில் அம்மா, தங்கச்சி, அக்கா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா? ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள், ஓகேவா? பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காங்களா? நல்லா வருவீங்க, வாழ்த்துக்கள்.
ம். ம். வீராகு வீராகு ஹாய் சிஸ்டர். ஹாய், நல்லா இருக்கீங்களா? வீராகு தானே? இங்கிலீஷில் கொஞ்சம் வீக்கு, தப்பாக எடுத்துக்காதீங்க. நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஃபைன். ஓகே. என்ன பண்ணுறீங்க? வேலை ஏதாவது பண்ணுறீங்களா? இல்லை படிக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? ம் ம் நல்லா இருக்கு. Okay, thank you. Army அப்படியா? ஆர்மியா? எங்கள் ஊர்லேயுமே நிறைய பேர் ஆர்மி தான் போவாங்க. ஆர்மி, போலீஸ் இதுதான் அதிகம். எங்கள் ஊர் எந்த ஊருன்னு கண்டுபிடிங்க. தூத்துக்குடி மாவட்டம் தான். அதில் வந்து செக்காரக்குடின்னு ஒரு ஊர். சரியா? அந்த சைடு சுத்துப்பட்டு எல்லாமே அதிகமாக போவாங்க மிலிட்ரிக்கு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீட்டுக்கு ஒரு மிலிட்ரி மேன் இருப்பாங்க. அதாவது தூத்துக்குடியில் வந்து செக்காரக்குடி அப்படின்னா தெரியாதவங்களே கிடையாது. அதான் சிம்பிளாக கிடைக்குது ஜாப்பு. அப்படிலாம் கிடையாது. அதுக்குமே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா பசங்கள்லாம்.